வணக்கங்க. இன்றைக்கி நமது யூடியூப் சேனலில் சுவாமி ஐயப்பன் அரக்கி மகரிஷியை வதம் செய்த வாள் எங்கே இருக்குன்னு பற்றி சொல்ல போகிறேங்க. அதாவது ஏன் இன்றைக்கி இந்த டாப்பிக்கை நான் எடுத்தேன்னா, இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதத்தில் ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுற ஐயப்பருக்கு நிறைய பேர் மாலை போட்டு விரதம் இருந்து, அதுவும் ஒரு வாரம் நாற்பத்தெட்டு நாள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல விரதம் இருந்து மாலை போட்டு ஐயப்பன் மலைக்கு போய் சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. இதில் அவங்களுக்கு ஒரு திருப்தியும் ஒரு வேண்டுதல் நடக்கிறதாகவும் நம்புகிறாங்க. இந்த ஐயப்பன் பக்தர்களுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க இதை நான் இன்றைக்கி சொல்கிறேன். சுவாமி ஐயப்பன் மகரிஷியை வதம் செய்வதற்காக சென்று தங்கிய ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பக்தன் வீடு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான புத்தன் வீடு இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மேலும் மகரிஷியை வதம் செய்வதாக சொல்லப்படும் வாளையும் இங்கே ஒரு சின்ன பூஜை அறையில் வைத்து பாதுகாத்து வருகின்றனர். இதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தனது தாய் பிணி தீர்க்க புலிப்பால் தேடி எருமேலிக்கும் வந்தார் ஐயப்பன். அந்த அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய மண் வீட்டில் விளக்கு ஒன்று எரிவதை கண்டார் ஐயப்பன். அந்த வீட்டில் ஒரு பாட்டி இருந்தார். இந்த இரவு நான் இங்கே தங்கிக் கொள்ளவா என்று அந்த பாட்டியிடம் கேட்டார் ஐயப்பன். அந்த பாட்டிக்கு வந்திருப்பது அவ அவதார புருஷன் ஐயப்பன் என்று தெரியாது. சரியப்பா, நீ தாராளமாக தங்கிக்கொள் என்று அந்த பாட்டி தங்க வைத்து உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்துள்ளார். அது மட்டும் இல்லாது இந்த ஊரில் உள்ள நிறைய ஆண்கள் ஊரை காலி செய்துவிட்டு போய்விட்டார்கள். அதற்கு காரணம் மகரிஷி என்ற அரக்கி இருப்பதுதான். எனவே இரவு இங்கே நீ பார்த்து பத்திரமாக தங்கிக்கொள் என்று அறிவுரை சொல்லிவிட்டு சென்றார். அந்த இரவு ஐயப்பன் வீட்டை விட்டு சென்று மகரிஷியை வதம் செய்திருக்கிறார். அவளை வதம் செய்த வாளை கொண்டு வந்து அந்த வீட்டின் பின்புறம் இருந்த குளத்தில் கழுவுகிறார். அந்த குளம் முழுவதும் சிவப்பு நிறமாக மாறிவிட்டது.
வாளுக்கு அந்த குளம் வந்து சிவப்பு நிறமாக மாறிவிட்டது. மறுநாள் பாட்டி இந்த விவரம் அனைத்தும் தெரிய வருகிறது. அன்றிலிருந்து இன்று வரை ஐயப்பன் தங்கியிருந்த புத்தன் வீட்டில் வாளை வைத்து பூஜை செய்து வருகிறார். மகரிஷியை ஐயப்பன் வதம் செய்த பயன்படுத்திய வாள் பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. அந்த புத்தன் வீடு எருமேலியில் இரு எருமேலியில் இன்றும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐயோ அப்பா என்று அழைக்காமல் ஐயப்பா என்று அழையுங்கள். அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். This video sponsored by This video sponsored by Buy Moto Shop app. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.